வணக்கம். நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் பாஸ் டிவி. செய்தி வாசிப்பது உங்கள் பி. விஜயன். செய்திகள் தொடர்கிறது.
வில்லியனூர் போக்குவரத்து காவல்துறையின் வழிகாட்டுதலின்படி சுந்தரம் பாஸ்ட்டென்சர்ஸ் தனியார் கம்பெனி மூலமாக சாலை பாதுகாப்பை பற்றிய விழிப்புணர்வு இருசக்கர வாகன பேரணி நடைபெற்றது. புதுச்சேரி காவல்துறை உயர் அதிகாரிகளின் உத்தரவின் பேரில் புதுச்சேரி போக்குவரத்து முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் நித்யா ராதாகிருஷ்ணன் மேற்பார்வையில் புதுச்சேரியில் பூஜ்யம் விபத்து என்ற இலக்கை நோக்கி பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகிறது. மேலும் சாலை விதிகளை பின்பற்றவும், இருசக்கர வாகன ஓட்டிகள் கட்டாய ஹெல்மெட் அணிய வேண்டும் என்பதை உணர்த்தும் வகையில் பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதன் தொடர்ச்சியாக மேற்கு போக்குவரத்து காவல் கண்காணிப்பாளர் மோகன் குமார் மற்றும் வில்லியனூர் போக்குவரத்து காவல்துறை ஆய்வாளர் சண்முகம், உதவி ஆய்வாளர்கள் சந்திரசேகர், முத்துக்குமரன் ஆகியோர் முன்னிலையில் மங்கலம் பகுதியில் இயங்கி வரும் சுந்தரம் பாஸ்ட்டென்சர்ஸ் தனியார் கம்பெனியின் சார்பில் சாலை விதிகளை பின்பற்றுவதற்கான துண்டு பிரசுரங்களை வாகன ஓட்டிகளுக்கு வழங்கியும், தலைக்கவசத்தின் முக்கியத்துவத்தை உணர்த்தும் வகையில் இருசக்கர வாகனங்களின் ஸ்டிக்கர்கள் ஒட்டும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சுந்தரம் பாஸ்ட்டென்சர்ஸ் ஊழியர்கள் சுமார் 100க்கும் மேற்பட்டோர் இரு சக்கர வாகன பேரணியாக வில்லியனூர் வழியாக கோட்டைமேடு, உறுவையாறு, மங்கலம், ஆரியபாளையம் ஆகிய பகுதிகளுக்கு பேரணியாக சென்றனர். இந்நிகழ்ச்சியில் பொது கம்பெனி ஊழியர்கள், போக்குவரத்து காவல்துறையினர் உடன் இருந்தனர்.